எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம எங்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, vaniyambadi Mettupalayam Pallipattu கூட்டு ரோட்ல இருக்க சந்தக்கரி சாப்பாடு ஆச்சி ஹோட்டல் அப்படின்ற ஒரு ஹோட்டல் ஓப்பனிங் தான் நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. இவங்களோட ஓப்பனிங் ஆஃபரா இவங்க வந்து செம்மையான ஒரு விஷயம் ஒன்று கொடுத்துருக்காங்க. 5 பிரியாணி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 12,222 ரூபாய் கேஷ் பிரைஸ். செம்மையான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆஃபர் தான் சொல்லுவேன். இந்த 5 பிரியாணியை யார் சாப்பிட்டு அந்த 12,000 வாங்க போறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நானுமே வந்து ஒரு பயங்கர எக்ஸைட்டிங்கா இருக்கேன்.
எத்தனாவது பிளேட் சாப்பிட்றீங்க? ரெண்டாவது பிளேட்டா? ஜி, நீங்க எத்தனாவது பிளேட் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? எத்தனாவது பிளேட் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? ரெண்டாவது பிளேட்டா? இதா எத்தனாவது பிளேட்டு?
சார் பிரியாணி எப்படி இருக்கு சார்? நல்லா இருக்குங்களா சார்?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. வெற்றிகரமா வந்து தம்பி வந்து 3 பிளேட் சாப்பிட்டாப்ல. இது ரெண்டு சாப்பிடுறதுக்கு திணறிட்டு இருக்காரு. சாப்பிட்றாரு இல்லையா பார்க்கலாம்.
இந்த மெலிசா இருக்க தம்பி வந்து 4 பிரியாணியோட வாக் அவுட் பண்ணிட்டாரு. அடுத்து வந்து இவங்க 2 பேர் தான் இருக்காங்க. இவங்க 2 பேர்ல யார் வந்து அந்த 5 பிரியாணியை சாப்பிட்டு வாங்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். கடைசி வரை யாராலுமே சாப்பிட முடியல. ஃபர்ஸ்ட் சாப்பிட்ட தம்பி வந்து 4 பிரியாணி சாப்பிட்டாப்புல. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ அங்கே வந்து காசு கொடுத்துட்டு போயிட்டாரு. அடுத்து சாப்பிட்டவங்க வந்து அவங்களே பே பண்ணிக்கணும். எவ்வளோ பிரியாணி சாப்பிட்றாங்களோ அவ்வளோ பிரியாணி காசு கொடுக்கணும். 160 ரூபாய்க்கு இத்தனை டிஷ்ஷு கிடைக்குது அப்படின்னா சீரியஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்த்து தான். பிரியாணி, ஒரு மீன், ப்ளஸ் ரைத்தா, ஒரு முட்டை, அப்புறம் கீர், இத்தனையும் கிடைக்குது அப்படின்னா தாராளமாக 160 ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு போகலாம். இது ஆஃபர் வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுது அப்படின்றது தெரியல. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Okay, see you in another video. Until then, it's me Suresh saying tata, bye bye, take care. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.